தொடர்ந்து தென் மாவட்டம் வந்து பதட்டமாகவே இருக்குது. அந்த பதட்டத்தை தணிக்க துணை ராணுவம் தேவை அப்படின்ற ஒரு குரலும் வலுத்துது. இப்போ துணை ராணுவம் போட்டால் தான் அந்த பதட்டம்லாம் தணியுமா, இல்லை அந்த ரேஞ்சில் தான் இன்னும் தென் மாவட்டம்லாம் இருந்துட்டு இருக்காது?
ஏன் துணை ராணுவம் வந்து அங்கே வந்து வந்து அடக்க முடியுமாமா? துணை ராணுவம் வந்து அங்கே என்ன வந்து அடக்க முடியுமா? அப்படிப்பட்ட கலவரமாக அங்கே வந்து நடந்துகிட்டு இருக்கு. போலீஸ் ஏன் நல்லா செயல்படலையா? சிறப்பாக செயல்பட்டு தான் இருக்காங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு காவல் நிலையம் இருக்குன்னா, ஒரு காவல் நிலையம் இருக்குங்க, அதில் ஒரு வந்து எப்படின்னா ஒரு இன்ஸ்பெக்டர் 2 எஸ்ஐ வந்து இருக்காங்க, இல்லைன்னா ஒரு எஸ்ஐ இருக்காங்க, இப்படிதான் உங்களுக்கு. இதில் வந்து இந்த இவங்களை வச்சு தினந்தோறும் குற்றம் நடக்கக்கூடாது அப்படின்னு இவங்க பார்க்கணும். பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். புரியுதா உங்களுக்கு? அன்றாடம் புகார் கொடுக்க வந்தவங்களை புகாரி வாங்கணும், நடவடிக்கை எடுக்கணும். இப்போ டிஜிபி எல்லாரும் அங்கே இருக்கணும், இன்ஸ்பெக்டர் இருக்காரு. அப்போ அந்த லிமிட்ல உள்ளவன் தப்பு பண்ணவன், மர்டர் பண்ணவன், இது பண்ணவன் கோயில் இப்போ அது கோர்ட்டுக்கு வர்றான், அவனையும் இவங்களுக்கு தான் பாதுகாக்கணும். அவனுக்கு ஏதாவது ஒரு ஆனிச்சுன்னா இவங்களுக்கு தான் வந்து மெமோ கொடுக்கணும். கலவரமும் நடந்தக்கூடாது. இது எப்படி சாத்தியப்படும்? போலீஸால என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. அப்போ டிபார்ட்மெண்ட்ல ஒரு தமிழகத்துல தமிழ்நாட்டு காவல்துறையில பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். ரவுடிகளை, குற்றம் செய்யறவங்களை, கோர்ட்டுக்கு போறவங்களை கண்காணிக்கணும் ஒரு டீம். அது வந்து இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி கண்டு, அதாவது எஃப்ஐஆர் போடுற வேலை மட்டும் அவங்க வேலை இருக்கணுங்க. ஒரு லிமிட்ல ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காருன்னா, ஒரு எஸ்ஐ இருக்காங்கன்னா, எஃப்ஐஆர் போடுற வேலை தப்பு பண்ணானா அவனை எஃப்ஐஆர் பண்ண அவனை பிடிச்சி கொண்ட டீம் ஒன்று வந்து வேற இருக்கணுங்க. இங்க குற்றம் வந்துட்டு ஓடிடுதான், இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயும் தெரு தெருவா அலைய வேண்டியிருக்கு. மாதிரி ஸ்டேஷனை யார் பார்க்கா, அதுக்குள்ள இங்க பிரச்சனை நடந்துருது. எப்படி இதெல்லாம் எப்படி பண்ண முடியும் அவங்களால? அதனால அந்த துணை ராணுவ படை எல்லாம் கொண்டு வர வேண்டாம். தமிழக போலீஸ்ல மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாலே போதும்.